மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. அவைகள் தொடர்பாகத்தான் இன்றைக்கு பேசப்போகிறோம். இன்றைக்கு முதல் முதலாக நாங்கள் பேசப்போகின்ற விடயமாக இருப்பது, வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கு? ஒரு பன்னிரண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவனின் கொலையிலே மர்மம் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு இஸ்லாமிய பாடசாலை ஒன்றிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அவைகள் தொடர்பாக ஆராயப் போகிறோம். அதே வேளையில் அடுத்து வருகின்ற யாழ்ப்பாண முதலமைச்சர் வேட்பாளராக நீதவான் இளஞ்செழியன் களமிறங்கப் போகிறாரா, அவை தொடர்பாக ஒரு ஆய்வும் இருக்கிறது. அதே வேளையில் இன்று இலங்கையை உலுக்கி போட்டிருக்கின்ற ஒரு பதினாறு வயது சிறுமியின் கொலை தொடர்பாக கம்பஹா மாவட்டத்திலே அது இடம்பெற்றிருக்கிறது. அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து ஆய்ந்து கொள்ளலாம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது விரிவான காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த வெளிமடை பிரதேசத்திலே இருக்கின்ற ஒரு முஸ்லீம் மாணவர்கள் கல்வி கற்கின்ற அந்த குரானை ஓதுகின்ற ஒரு பாடசாலை இருக்கிறது. குரானை ஓதுவதற்கு அவர்கள் அங்கே பயிற்றுவிப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கின்ற அந்த பாடசாலையின் பெயர் மத்ராச என்று சொல்லப்படுகிறது. அந்த பாடசாலையிலே மாணவர்கள் தங்கியிருந்து இந்த குரான் பயிற்சியினையும் முஸ்லிம்கள் தொடர்பான அவர்களது சமயங்கள் தொடர்பாக இருக்கின்ற பல்வேறுபட்ட பாடங்களை அவர்கள் படித்துக் கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கின்ற ஒரு பாடசாலையிலே ஒரு பன்னிரண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு அழகான ஒரு மாணவன் அவன் தற்கொலை செய்து கொண்டான் என்று ஏற்பட்டிருக்கின்ற அந்த பிரச்சனை, அதாவது ஒரு சாதாரணமாக இருக்கின்ற ஒரு கழிப்பறையிலே ஒரு தண்ணீர் போகின்ற ஒரு பைப் ஒன்றிலே அவர்கள் அந்த முஸ்லிம்கள் அணிகின்ற அந்த தலைப்பாகை கட்டுவதற்கு பயன்படுத்துகின்ற அந்த துணியினாலே கழுத்திலே போட்டு அதை அந்த தண்ணீர் பைப்பிலே கொழுவி அவர் இறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு பன்னிரண்டு வயது மாணவன் நிறைந்த நிறையாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மாணவன் ஒரு பைப்பிலே தொங்கி இறந்திருக்கிறார் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இவை தொடர்பாக அந்த பாடசாலையின் முன்பாகவும் பள்ளிவாசல்கள் முன்பாகவும் அந்த மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவை தொடர்பாக தகவல் தெரிவிக்கையில் அந்த மாணவன் சிறப்பாக குர்ஆன் ஓதக்கூடிய ஒருவர் என்றும் மிகவும் திறமைசாலி என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த மாணவனுக்கு ஒரு பிரச்சனை இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்னவென்று சொன்னால், அந்த மாணவனுக்கு யூரின் பிரச்சனை இருந்திருக்கிறது. யூரினை அவரால் அடக்க முடியாது என்று சொல்லப்படுகிறது. எனவே அவர் நாங்கள் இந்த சிறுவர்களுக்கு அணிகின்ற பம்பஸ் போன்ற ஒன்றினை அவர் அணிந்திருப்பார் என்றும் அது மாணவர்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருந்தது என்றும் மாணவர்கள் அவரை நிந்தித்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அந்த மாணவனின் இறப்பு தொடர்பாக பெரும் பிரச்சனை எழுந்திருக்கிறது. இவை தொடர்பாக அந்த பாடசாலையின் அதிபரோ அல்லது அந்த பாடசாலையில் இருக்கிற நிர்வாகத்தினரோ கருத்துக்களை தெரிவிக்கவில்லை என்று இப்பொழுது முஸ்லீம் சகோதரர்கள் தங்களது முகநூல் பக்கமாகவும் தங்களது சமூக ஊடகங்களூடாகவும் கருத்துக்களை பரிமாற இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு சில சமூக விரும்பிகள் இவை தொடர்பான செய்திகளை கேட்டு போராட்டம் நடத்த முற்பட்டிருக்கிறார்கள். இவர்களது தாயார் பேசிய ஒலிப்பதிவினை நான் கேட்டேன். எந்த விதமான ஒரு அறிவித்தலும் தாயாருக்கு வழங்கப்படவில்லை. உங்கள் மகனுக்கு சுகமில்லை, வந்து பாருங்கள் என்பது போன்றுதான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்றும், அங்கே சென்றபோதுதான் மகன் இறந்திருக்கிறார் என்கின்ற செய்தியும் இவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இவை தொடர்பாக அந்த பாடசாலை நிர்வாகம் எந்த விதமான ஒரு அறிக்கையும் வெளியிடவும் இல்லை. பலர் இவரிடம் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு முஸ்லீம் நண்பர்கள் ஊடகவியலாளர்களாக இருக்கிறார்கள். அவர்களோடு தொடர்பினை மேற்கொண்ட வேளையில் இந்த முஸ்லீம் நண்பர்கள் அந்த பாடசாலை நிர்வாகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். தொடர்பு கொண்ட வேளையில் எந்த விதமான பதிலும் அவர்களிடமிருந்து வரவில்லை என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சாவிலே ஒரு மர்மம் இருக்கிறது என்று தெரிவித்துத்தான் அந்த மக்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே இறந்த ஒரு மாணவனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று எல்லோரும் பிரார்த்திப்போம். நல்லது, அந்த விடயம் அப்படியாக இருக்கின்ற வேளையில் அடுத்த விடயத்துக்கு வரலாம். அடுத்து இப்பொழுது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற வடமாகாண முதலமைச்சர். இந்த முதலமைச்சராக பலர் போட்டியிட காத்திருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா ஒரு பக்கம் தான் போட்டியிடப் போவதாகவும் தெரிவித்திருக்கிறார். அதே வேளையிலே தமிழரசு கட்சி சுமந்திரன் இதிலே களமிறங்கப் போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அங்கால் அடுத்த பக்கம் பார்த்தால் மான் கட்சி இருக்கிறது. இங்கால் டிடிஎன்ஏ என்று சொல்லப்படுகின்ற கட்சி, இந்த சங்கு கட்சி என்ன செய்ய போகிறது என்றால் இந்த முறை தமிழரசு கட்சியோடு சேர்ந்து போட்டியிடப் போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் பலருக்கு தெரியும், இந்த மாகாண சபை தேர்தல் காரணமாகத்தான் இந்த கட்சிகள் பிளவுபட்டன. முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தவர். இவ்வாறு பிரிவுபட்ட இந்த கட்சிகள் இணைவது தொடர்பாக இப்பொழுது பேசப்பட்டு வந்து கொண்டிருந்தாலும் கூட இப்பொழுது என்பிபி கட்சி சார்பிலே ஓய்வு பெற்றிருக்கின்ற யாழ்ப்பாண நீதிபதி இளஞ்செழியன் இப்பொழுது களமிறங்கப் போகிறார் என்கின்ற செய்தி இப்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இது இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் முன்னர் கொண்டு வரப்பட்ட நீதியரசர் விக்னேஸ்வரன் இவர் பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகளோடு முதலமைச்சராக களமிறக்கப்பட்டார், நீங்கள் எல்லோரும் அறிந்தது. ஆனால் விக்னேஸ்வரனோடு இளஞ்செழியனை நாங்கள் ஒப்பிடவில்லை. ஆனால் எவ்வாறு இவர் எதிர்பார்க்கப்பட்டு களமிறக்கப்பட்டாரோ அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் தவிடுபொடியாகி வடமாகாண சபைக்கு வந்த நிதிகள் பல அந்த செயற்திட்டங்கள் செய்யப்படாமலே திருப்பி அனுப்பப்பட்டன என்பதையும் நாங்கள் அறிந்திருந்தோம். அதன் பிற்பாடு இவர் தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்து மீண்டும் ஒரு கட்சி ஆரம்பித்து அதிலே அவர் தேர்தலிலே நின்று நாடாளுமன்ற உறுப்பினராக வந்த விடயங்கள் எல்லாம் நாங்கள் அறிந்த விடயம். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இளஞ்செழியன் களமிறங்கப் போகிறார் என்பது மக்கள் மத்தியிலே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும் இளஞ்செழியன் எவ்வாறு நீதிக்காக போராடினார், துணிந்து நின்று பல்வேறுபட்ட செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்த ஒரு நீதியரசர் இவ்வாறு ஒரு அரசியல் களம் இறங்குவது மக்கள் மத்தியிலால் வரவேற்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்ற அதே வேளையில் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரிந்ததொன்று இளம் செழியனுக்கு எவ்வாறான வரவேற்பு மக்கள் மத்தியில் இருக்கிறது என்றும் பலருக்கு தெரிந்த விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இப்பொழுது எதிர்கால வடமாகாண சபையினுடைய முதலமைச்சர் கனவோடு இருக்கின்ற இருவர், ஒருவர் உங்களுக்கு தெரியும் சுமந்திரன், அடுத்தவர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இவர்கள் இருவர் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் இப்பொழுது முன்வந்திருக்கின்ற நிலையில் இப்பொழுது சுமந்திரன் இளஞ்செழியன் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார். அவரோடு இருந்தவர்கள் சுமந்திரன் மற்றும் அவரோடு இருந்த சட்டத்தரணிகள் பலர் இப்பொழுது இளஞ்செழியனுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. சமூக ஊடகங்கள் அவற்றை பகிர்ந்திருக்கின்றன. இதே வேளையில் டாக்டர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா முன்னர் ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருந்தார், தான் இளஞ்செழியன் ஐயா அவர்களை அரசியலுக்கு கொண்டு வருவேன் என்று குறிப்பிட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இப்பொழுது அவர் சார்பாக இருக்கிற அவரது ஆதரவாளர்கள் இளஞ்செழியன் தொடர்பான பல்வேறுபட்ட அபகீர்த்தியான கருத்துக்களை முன்வைப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. எனவே ஒன்று மட்டும் எங்களுக்கு புலனாகிறது, இதுவரை இளஞ்செழியன் அவர்கள் தன் கருத்துக்களை முன்வைக்கவில்லை, நான் போட்டியிடப் போகிறேன் என்று கருத்துக்கள் முன்வைக்கவில்லை. ஆனால் ஊடகங்கள் ஒருவாறாக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றன. பார்ப்போம் யார் அடுத்து வருகின்ற முதலமைச்சராக இருக்க போகிறார்கள் என்பதை நீங்களும் எதிர்பார்த்திருங்கள், நானும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறேன். சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த கம்பகா மாவட்டத்தில் ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு கொலை, பதினாறு வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரது காதலன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரால் அவரது வீட்டுக்கு வந்த அந்த காதலன் தனது காதலி எங்கே என்று கேட்டிருக்கிறார். அவரை கூரிய ஆயுதம் ஒன்றினால் தாக்கி அவரை கொலை செய்திருக்கிறார் என்றும் இவர் தொடர்பாக போலீசிலே முறைப்பாடு அளிக்கப்பட்டது தொடர்ந்து போலீசார் அவரை கைது செய்வதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொண்டு அவரை தேடிய வேளையில் ஒரு இடத்திலே அவர் மரத்திலே தொங்கி உயிர் மாய்த்த நிலையில் அவரது சடலமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலிருந்து அவரது புத்தக போன்றன எல்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. ஒருவருக்கு பதினேழு வயது என்றும் சிறுமிக்கு பதினாறு வயது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வயதில் இப்படி ஒரு காதல் இவ்வாறான ஒரு விபரீத முடிவிலே கொண்டு வந்து நிறுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் உரும்பிராய் பகுதியிலே ஒருவர் மனைவியை நிறை போதையிலே ம மனைவியை விரட்டுவதற்காக தூக்கிலே தொங்கியிருக்கிறார். தனது மனைவியின் நடத்தையிலே சந்தேகம் இருக்கிறது என்று தெரிவித்து அவர் இவ்வாறான நடவடிக்கையை மேற்கொண்டு மனைவியை விரட்டுவதற்காக கழுத்திலே சுருக்கு போட்ட வேளையிலே அந்த சுருக்கு இறுகி அவர் ஆபத்தான நிலையிலே வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்திருக்கிறார். உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த மேற்படி நபர் சிகிச்சை பலனின்றி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே இப்பொழுது அவர் உயிரை மாய்த்திருக்கிறார் என்கின்ற துன்பகரமான செய்தியும் இப்பொழுது எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அருகம்பே பகுதியிலே சுற்றுலா வந்திருக்கின்ற ஒரு நியூசிலாந்து பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இலங்கை நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது அருகம்பை பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் வருவது நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இவ்வாறு சுற்றுலாவிற்கு வந்த ஒரு யுவதிக்கு தனது அந்தரங்க உறுப்பை திறந்து காட்ட முற்பட்ட ஒருவர் அதை அந்த சுற்றுலா பயணி காணொலியாக வெளியிட்டு சமூக வலைத்தளமெங்கும் அந்த காணொலி பரவிக்கொண்டே இருந்தது. நேற்றைய தினம் பார்க்கின்ற சமூக வலைத்தளங்கள் யாவற்றிலுமே அவைதான் நிறைந்திருந்தன. டிக்டாக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இப்படி பல்வேறுபட்ட சமூக ஊடகங்களில் அந்த காணொலி பகிரப்பட்டு வந்தது. இலங்கை நாடு சுற்றுலா பயணிகளால் பல்வேறுபட்ட வருமானங்களை பெற்று வருகின்ற நிலையில் எத்தனையோ மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்ற நிலையில் பெருமளவான வருமானங்களை ஈட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இப்படியான ஒரு சில நபர்கள் செய்கின்ற செயற்பாடு சுற்றுலா பயணிகளை பாதிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொண்ட போலீசார் சம்பந்தப்பட்ட அந்த நபரை இப்பொழுது கைது செய்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சுற்றுலா பயணிகளது பாதுகாப்பை உறுதிப்படுத்தப்பட வேண்டியது அரசாங்கத்தின் ஒரு கடமை என்பதை இப்பொழுது சகலரும் வலியுறுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த போதை பொருட்கள் தொடர்பாக, போதை கும்பல்கள் தொடர்பாக, போதை பொருளோடு சம்பந்தப்பட்டவர்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. இவ்வாறு நாடு தழுவிய ரீதியிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற போதை ஒழிப்பு நடவடிக்கையின் போது ஆயிரம் நபர்கள் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த கிழமை மேற்கொள்ளப்பட்ட இந்த சுற்றி வளைப்பின் போது அறுநூற்றி இருபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களிடம் இருக்கின்ற பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்றும் இந்த கைது செய்யப்பட்ட நபர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள் என்றும் அவர்கள் நீதி நடவடிக்கைக்காக இப்பொழுது நீதிமன்றத்திலே முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குடு சலிந்து குடு சலிந்துவோடு சம்பந்தப்பட்ட பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளோடு குடு சலிந்துவின் நண்பி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடமிருந்து ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இவர் தொடர்பாக இப்பொழுது விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். இவை எங்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தன, எங்கே இவற்றை வாங்கினீர்கள் என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணையின் முடிவிலே மேலும் பல தகவல்கள் தெரிய வரலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூத்த டிஐஜி மார் உட்பட பல்வேறுபட்ட போலீஸ் பொறுப்பதிகாரிகளுக்கு உடனடியாக அமுலுக்கு வரும் வகையிலே இடமாற்றங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட இந்த குற்ற கும்பல்களோடு போலீசார் தொடர்பட்டிருக்கிறார்கள் என்றும், போலீசார் இவற்றுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்றும், பல்வேறுபட்ட அரசியல்வாதிகளுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த போலீஸ் இடமாற்றங்கள் இப்பொழுது வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் மிக மிக மூத்த டிஐஜிமார் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்டவர்களுக்கும் இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. இவற்றின் அடிப்படையில் போதை இல்லாத ஒரு உலகத்தை உண்டாக்குவோம் என்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் கனவு மெய்ப்படும் என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சரி, அடுத்த விடயத்துக்கு வருவோம். இந்த நுககொடவில் இடம்பெற இருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்ட பேரணி, இந்த பேரணியில் சகலரையும் பங்கு பெற வருமாறு நாமல் ராஜபக்ச அழைப்பு விடுத்திருக்கிறார். அதில் ஒரு கட்டமாக தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரனை அவர் சந்தித்திருக்கிறார். சுமந்திரனை சந்தித்து இப்பொழுது சுமந்திரனோடு அவர் உரையாடி இருக்கிறார். நீங்கள் வருகிறீர்கள் வரவில்லை அது வேறு விடயம், ஆனால் இந்த அரசாங்கம் எடுத்து வருகின்ற அல்லது இந்த அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்பது போன்று சுமந்திரனிடம் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் பல்வேறுபட்ட கட்சிகளையும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். அது தவிர இது நாமல் ராஜபக்ச எதிர்காலத்திலே ஜனாதிபதியாக வருவதற்காக தான் காட்டுகின்ற ஒரு முனைப்பு அல்ல என்றும், இது இந்த அரசாங்கம் வழங்கி இருக்கின்ற மாகாண சபை தேர்தல்களை நடத்துவோம் என்று அரசாங்கம் தெரிவித்திருந்தும் அவற்றை நடத்தாமல் இருக்கிறது என்றும், அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் பலவற்றை இந்த அரசாங்கம் நிறைவேற்றவில்லை என்பது தொடர்பாகவும், எனவே அவற்றை உடனடியாக அமுலுக்கு வந்து அவற்றை நிறைவேற்ற வேண்டும் என்பது போன்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருப்பதாக நாமல் ராஜபக்ச கருத்துக்கள் தெரிவித்திருக்கிறார். பல்வேறுபட்ட நபர்களோடு அவர் சந்திப்புகளை மேற்கொண்டிருப்பது இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வலு சேர்ப்பதாக அமையும் என்பது போன்று பலர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் தமிழரசு கட்சி விடாப்பிடியாக அறிவித்திருக்கிறது, நாங்கள் இதிலே பங்கு பெற மாட்டோம் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார்கள். சொல்ல முடியாது, நாளை அல்லது நாளை மறுதினம் அல்லது இருபத்தி இருபதாம் திகதி தன்னும் தமிழரசு கட்சி தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு அங்கே கலந்து கொள்ளும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மலையக மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எதிர்க்கட்சிகள் தலைவர்களது கொடும்பாவிகளை தீக்கிரையாக்கி இருக்கிறார்கள். அதாவது மலையக மக்களுக்கு இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு நன்மையும் கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது கிடைத்திருக்கின்ற இந்த இருநூறு ரூபாயும் பல்வேறுபட்ட கேள்விகளை கேட்டு பல்வேறுபட்ட விசாரணைகளை மேற்கொண்டு இதற்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்ற எதிர்க்கட்சியினது கொடும்பாவிகள் அங்கே வைத்து தீயிட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற தகவலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.